நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே.
Hello friends, welcome to Amma WIN Secret Tricks. வீட்டில் காய்கறிகள் சுத்தமாக இல்லைன்னா சட்டுன்னு வந்து சூப்பராக வந்து ஒரு மோர் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் காய்கறிகளும் போடலாம், காய்கறி இல்லாமலும் செய்யலாம். காய்கறி இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் முக்கால் ஸ்பூன் துவரம்பருப்பு, முக்கால் ஸ்பூன் காஞ்ச மல்லி, முக்கால் ஸ்பூன் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இல்லை சாப்பாடு அரிசி கூட எடுத்துக்கலாம். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. வீட்டில் சுத்தமாக காய்கறிகளே இல்லை அப்படின்னா நீங்கள் வெங்காய தக்காளி மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் திருகி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதில் ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு, ஜீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு காஞ்ச மிளகாய், கடுகு, உளுந்து போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் நம்ம வந்து இன்றைக்கி எந்த காயும் போட போகிறதில்ல. வீட்டில் தக்காளி வெங்காயம் மட்டும் இருக்குது, காய்கறிகள் இல்லைன்னா இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருந்த ஒரு தக்காளி, அதையும் நீங்கள் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வந்து வதங்கணும், அது ரொம்ப முக்கியம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதி வரும்போது நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய், அப்புறம் ஊற வச்சுருந்த அந்த பருப்பு, மல்லி, அரிசி, ஜீரகம், சோம்பு, பூண்டு, மிளகாய், அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி கலந்தும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம காரத்துக்கு நம்ம போட்ட பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மசாலா நல்லா கொதித்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் வந்து ஒரு கப் தயிர் வந்து நம்ம எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நாலு பேருக்கு வந்து ஒரு கப் தயிரே போதுமான அளவு இருக்கும். நல்லா ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு. ஒரு கப் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப எளிமையான முறையில் வந்து நம்ம வீட்டில் காய்கறிகளே இல்லை அப்படின்னா சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு குழம்பு இது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து நீங்கள் போட்டுட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். உங்களோட அருமையான காய்கறி இல்லாத மோர் குழம்பு ரெடி ஆகிடும். இதுக்கு கரெக்டான காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சாப்பிட்ணுன்னா அப்பளம் வச்சு கூட நீங்கள் வந்து உங்களோட லஞ்ச் சாப்பிட்லாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு கொஞ்சம் பெருங்காயம் தேவைப்பட்டதுனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு கொதி விட்டுட்டு நாங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். குழம்பு தனியாக தான் இருக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய மோர் குழம்பு வந்து ரொம்பவே அழகாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப லேசியான டைமில் வந்து ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மோர் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.